Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஸ்டாண்ட் எதுவுமே இல்லாமல் பேசுகிறேன். அது மாதிரி இருட்டுக்குள்ளே, இருட்டு மீன்ஸ் எனக்கு ஆப்போசிட்டில் லைட் இல்லை, கீழே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். அதனால் டல்லாக தெரியுவேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் ஃபேஸ் வந்து டல்லாக தெரியும். மேக்கப் எதுவுமே போடலை. ஐப்ரோ, இது என்னோடய ஒரிஜினல் ஐப்ரோஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்டை உங்ககிட்ட காமிச்சே ஆகணும். அதனால் என்னால் வெயிட் பண்ண முடியல. நாளைக்கு கூட ஃப்ரீ ஆகிட்டு நம்ம எடுத்துக்கலாம் அந்த வீடியோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னால் வெயிட் பண்ண முடியல. இப்போ உடனே உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ. எங்கே வச்சாலும் டல்லாக தெரிகிறேன், ரொம்ப டல்லாக. ஓகே, இங்கே பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. அதான் அந்த இது கபோர்டுக்குள்ளெல்லாம் உள்ளே உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் டல்லாக தெரிகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னொன்று என்னென்னா, மும்பை ப்ராடக்ட்டு நம்மளுக்கு நிறைய நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுட்டோம். நம்ம ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிற மாதிரி இருங்க காமிக்கிறேன். இங்கே இருங்க. இது வந்து பார்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்சல் நிறைய பண்ணி ரெடியாக வச்சாச்சு. எல்லாருக்கும் நாளைக்கு சண்டே, நாளைக்கு டிஸ்பேச் கிடையாது, நாளை கழித்து டிஸ்பேச் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் 1 மந்த் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இது வரைக்கும் லேட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? இனிமேல் வந்து எல்லாருக்குமே சீக்கிரமே வந்துடும். ஏன்னா ப்ராடக்ட்டு நம்ம நிறைய நிறைய வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சிட்ருக்கோம். அதனால் ஆர்டர் போடுறவங்களுக்கு உடனே இது பண்ணுற மாதிரி நம்ம மும்பை ப்ராடக்ட்டை ஸ்டார்டிங்கில் டரியான்ஸ் எப்படி இருந்துச்சு, ரொம்ப ரேரு, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை வந்து இப்போ வந்து சீக்கிரம் கிடைக்கிற மாதிரி பண்ணோம். அதே மாதிரி மும்பை ப்ராடக்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு உடனே கிடைக்காம இருந்துச்சு. இப்போ அதையுமே உடனே கிடைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு சீக்கிரமே வந்து வந்துடும். இன்னொன்று என்னென்னா, ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இந்த நம்மளோட பிங்கி ஒயிட்னிங் க்ரீமுக்கு வந்து 100 பேர் வாங்கினாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 100 பேருமே பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான். அவங்களோட ஹாப்பி, நல்ல ஒரு ஹாப்பியாக அவங்க வந்து ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து சில பேர் வந்து இப்போ பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் அனுப்பியிருக்காங்க. நிறைய பேர் வந்து டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க, வாய்ஸ் அனுப்பியிருக்காங்க. எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மெசேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து அது ஒரு லாங் வீடியோவில் யார் எந்த ஊர்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன். சும்மா நம்ம சொன்னால் எல்லோரும் நம்பணும் இல்லையா? அதனால் சரி, அது யார் எங்கேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன். ரிவ்யூஸையும் வந்து நம்ம புதுசாக இன்ஸ்டாவில் வந்து பிங்கி ப்ராடக்ட்ஸ்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். தயவு செய்து எல்லாருமே அதையும் போய் ஃபாலோ பண்ணிடுங்க. அதுலேயும் வந்து ரிவ்யூஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் இந்த இதில் போடுவேன், அந்த அது என்ன ஹைலைட்டில் போடுவேன், பாருங்கள். அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன், பிங்கி லிப் க்ரீம் வந்து யூஸ் பண்ணி நிறைய பேர் எனக்கு பிங்க் லிப்ஸ் வந்து பிங்க் ஆயிருச்சு, பிக்மெண்ட் எல்லாம் போயிடுச்சு, இப்படி ஒரு ப்ராடக்ட் நான் எங்கேயுமே பார்க்கல அப்படின்னு அவ்வளோ ஹாப்பியாக எனக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சோப்புக்கும் சரி, பிங்கி ப்ராடக்ட்டுக்கும் சரி, அவ்வளோ ரிவ்யூ இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ லாங் வீடியோவும் போடுறேன், இன்ஸ்டாவில் ஹைலைட்டையும் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. இப்போது என்ன ப்ராடக்ட்டை காமிக்க போகிறேன் அப்படின்னா, சூப்பரான ஒரு Golden face pack பற்றி தான் காமிக்க போகிறேன்.
அது வந்து எப்படி ரிசல்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும், வந்திருக்கு. சரி, உங்கள்கிட்ட அதை உடனே வந்து காமிச்சிடணும். நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்குது, வளகாப்பு. நாளை கழித்து நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன், அதை தனியாக வீடியோ போடுறேன். இதுதான் அந்த கோல்டன் ஃபேஸ் பேக்கு. இது வந்து 1 kg நம்மளுக்கு பெரிய பாக்கெட்டாக வரும். நீங்கள் 1 kg நீங்கள் உங்களுக்கு தேவையும் படாது, நீங்கள் வாங்கவும் மாட்டீங்க. வருஷக்கணக்காக அது வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்பைர்டே ஆயிரும் நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே. அவ்வளோ எல்லாருக்கும் தேவைப்படாதுன்னு நான் குட்டி குட்டி பாக்ஸஸில் பிரிச்சிருக்கோம். இதோட ரேட் வந்து 199. இதையே நீங்கள் நிறைய டைம் யூஸ் பண்ணிக்கலாம், கிட்டத்தட்ட 10 டைமுக்கு மேலேயே யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஓப்பல் கிளென்சிங் மில்க் ஆல்ரெடி எல்லோரும் வச்சுருப்பீங்க. கிளென்சிங் வச்சு ஃபஸ்ட் ஒரு நல்ல மசாஜ் மாதிரி பண்ணி 5 to 10 minutes உங்கள் விருப்பம், எவ்வளோ டைம் இருக்கோ அவ்வளோ டைம் வச்சு கிளென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்க்ரப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரப் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஜென்டிலாக ஒரு 3 to 5 minutes scrub பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் க்ரீம் வச்சுருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் ஃபேஸ் பேக்கு போயிடலாம். இது வந்து நியூவாக மேரேஜ் ஆக போகிறவங்க, கல்யாணம் வச்சுருக்க அவங்களும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருது, எனக்கும் நல்லா க்ளோவிங்காக வேணும், கோல்டன் ஃபேஷியல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். பவுடர் டைப்பில் தான் இருக்கும். நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நாளைக்கு வேண்டாம், அதுக்கடுத்து நான் உங்களுக்கு என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். சூப்பரான நல்ல ஒரு பளபளன்னு க்ளோவிங் இருக்கும். இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாக்ஸஸில் பிரித்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம ப்ராடக்ட்டை பற்றி. நான் சொன்னேன்னா, ராஜி சொன்னால் எல்லா ப்ராடக்ட்டும் நல்லா தான் இருக்கும், ரிசல்ட் இருக்கும், நல்ல நல்ல ப்ராடக்ட்டு மட்டும்தான் கொடுப்பாங்க, சைட் எஃபெக்ட் இல்லை அப்படின்னு நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கெல்லாம் வந்து தாராளமாக வாங்கிப்பாங்க. புதுசாக பார்க்குறவங்க தான் இது வந்து என்ன பேர் சொல்லுங்கள் அப்படி இப்படி எல்லாம் கேட்பாங்க. ஆனால் வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு அது என்ன எனக்கு மேலே டவுட்டே வராது, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நல்லா 1 கிலோ உங்களால் வாங்கி யூஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இப்படி நாங்கள் பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவைப்படாது. 1 கிலோங்கிறது வந்து பார்லர் யூஸ்க்கு ஓகே, ஓன் யூஸ்க்கு வந்து நீங்கள் எக்ஸ்பயர்ட் ஆயிரும். அப்படி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இதை. அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு அது காலி பண்ண மாட்டீங்க, அதனால் தேவைப்படாது. நான் வந்து இன்றைக்கி எந்த மேக்கப்புமே போடலை. லிப்ஸு பாருங்கள், நானே பிங்கி லிப் க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் நல்ல நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த லிப் க்ரீம் வந்து டெய்லி அப்ளை பண்ணுறதில்ல. ஒன் டே விட்டு விட்டு அந்த மாதிரி டயர்டாக இருந்தால் தூங்கிடுவேன். அப்படியுமே எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்றைக்கி லிப்ஸ்டிக் போடலை, ஐப்ரோ பென்சில் போடலை, எதுவுமே போடல, எதுவுமே ஃபேஸ்க்கு போடலை, முடியல. தைக்க வேண்டியது இருந்துச்சு. இவ்வளோ நேரம் உட்காந்து தைச்சிட்டு இப்போ தான் எழுந்திருக்கேன். இந்த ப்ராடக்ட் வேணுன்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெடியாக இருக்குது, ரெடி டு ஸ்டாக்கு. எல்லாருக்கும் உடனே டிஸ்பேச் பண்ணிடலாம். இனிமேல் பிங்கி ப்ராடக்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகாது, குயிக்காக வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.